கர்த்தர் நல்லவர். இந்த நாளில் கூட கர்த்தர் உங்கள் பொறுமையையும் உங்கள் கிரியையும் நான் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. அப்ப ஆண்டவருக்கு நம்ம எப்படி காரியங்கள் செய்யணும்னு விரும்புறாரு? பொறுமையாகவும் உண்மையாகவும் இருக்கணும்னு விரும்புறாரு. கர்த்தர் நல்லவர். வெளிப்படுத்தல் சுவிசேஷம் 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் வாசிப்போம்.
என் பொறுமையை குறித்து சொல்லிய வசனத்தை நீ காத்து கொண்டபடியினால் பூமியில் குடியிருக்கிறவர்களை சோதிக்கும்படியாக பூச்சக்கரத்தின் மேலெங்கும் வரப்போகிற சோதனை காலத்திற்கு தப்பும்படி நானும் உன்னை காப்பேன்.
ஆமேன். கர்த்தர் நல்லவர். பொறுமையை குறித்து சொன்ன வசனத்தை, இந்த பொறுமையை குறித்து என்ன வசனத்தை ஆண்டவர் நமக்கு வாழ்க்கையில கற்றுக் கொடுத்திருக்கிறாரு? ஏனென்றால் பொறுமை என்பது விசுவாசத்தின் ஒரு அஸ்திபாரம். காணாததை நம்புவோமாகில் அது வரும் வரைக்கும் நாம் பொறுமையோடு காத்திருக்க வேண்டும். நம்ம ஒரு பெரிய எதிர்பார்ப்பு, என் வாழ்க்கை அப்படி மாறணும், இப்படி மாறணும், எனக்கு இது நடக்கணும், அது நடக்கணும்னு எதிர்பார்க்கணும்னா அது சாத்தியமே இல்லாது இருந்த போதும் அதை நாம் பொறுமையோடு எதிர்பார்த்து நம்பிக்கையோடு காத்திருக்கணும். சரிங்களா? அந்த காரியத்தை ஆண்டவர் நமக்கு எப்படி கற்றுக் கொடுக்கிறார் என்றால், எபிரேயர் புத்தகம் 11ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம்.
விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது,
விசுவாசம் இல்லாமல், பொறுமை இல்லாமல் நீங்கள் தேவனுக்கு பிரியமா சாத்தியமே இல்லை. நான் ஆண்டவர் தேடி வர்றேன், எனக்கு உடனே அற்புதம் நடக்குமா? அந்த கேள்வியெல்லாம் நல்ல விஷயம்தான். ஆனால் ஆண்டவர் உங்களிடத்தில் எதிர்பார்ப்பது உங்கள் கிரியையினாலே அவருக்கு உங்களை வெளிப்படுத்துவது மாத்திரமல்ல, உங்கள் பொறுமையினாலே நீங்கள் அவரோடு இணைக்கப்பட்டிருக்கின்ற நிச்சயத்தை உறுதிப்படுத்த வேண்டும் என்று விரும்புகிறார். அப்படியாக இந்த வசனம் சொல்லுகிற, திரும்ப வாசிப்போம்.
விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும்.
ஏனென்றால் நிச்சயமாவே நான் தேவனிடத்துல விசுவாசமா இருந்தேன்னா ஒரு நாள் எனக்கு பலன் வரணும்னு சொல்லி நான் என்ன செய்யணுமா? பொறுமையோடு காத்திருக்கணுமா. இன்றைக்கு இந்த வாழ்க்கையில நாம் இப்பொழுதும் கை கொள்ள வேண்டிய ஒரு அவசியமான விஷயம் தெரியுமா? 2023 வருஷம் வந்துட்டோம். இது வரைக்கும் ஆண்டவர் செய்யலைன்னு சொல்லி அநேகர் பின்மாறி போனவங்க இருக்காங்க. ஏசப்பாவை தேடி வந்த எங்கள் வாழ்க்கையில பெரிய அற்புதங்கள் நடக்கலைன்னு சொல்லி தேவனை முறுமுறுத்து போன ஜனங்கள் உண்டாங்க. இவர்கள் மட்டுமா முறுமுறுத்தாங்க? இஸ்ரவேல் ஜனங்கள் என்று சொல்லக்கூடிய தேவனுடைய சொந்த ஜனங்களா இருக்கக்கூடியவங்க எத்தனையோ அற்புதங்களினாலே தேவனுடைய மகிமையை கண்டவங்க எத்தனை முறை மறுதளிச்சு போனாங்க.
நான் நேற்றைய தினத்தில் கூட நம்ம வசனத்தை வாசித்தோம். அவர்கள் தேவனிடத்தில் எப்படியாக ஒரு காரியத்தை பெற்றுக்கொள்றாங்க? முறுமுறுப்போடு. தேவன் அவர்கள் முறுமுறுப்பினாலே அவர்களுக்கு கொடுத்தார் என்று. ஆக இந்த பின்வாங்குதல், இந்த முறுமுறுப்பு என்பது எல்லா ஜனத்திற்கும் பொதுவானது. ஆனாலும் கூட கர்த்தர் தம்முடையவர்களை எப்படி விரும்புறாருன்னா பொறுமையாக இருக்க விரும்புறாரு. 1000 ஜனங்கள் இருந்தா போதும் ஆபிரகாம் மட்டும் ஆண்டவர் முன்குறிக்கிறதுக்கு காரணம்னா அவன் நெருக்கத்திலையும் பொறுமையோடு விசுவாசத்தில் நிலைத்திருந்தான். வேதம் சொல்லுகிறது, நம்புகிறதுக்கு ஏது இல்லாத நிலையிலும் அவன் நம்பிக்கையோடு விசுவாசித்தான். இனி அவனுக்கு குழந்தை பிறக்காது என்று அவன் 20 வயசுல சொல்ல, அவனுக்கு 30 வயசுல சொல்லல, அவனுக்கு 50 வயசுல சொல்லல, 100 வயசுல அவனுக்கு குழந்தை பிறக்காதுன்னு உத்தரவாதம் ஆன பிறகும் தேவனை நம்புகிற நம்பிக்கையில் அவன் உண்மையாய் இருந்தான், பொறுமையோடு இருந்தான். சரி, நான் வெறும் பொறுமையோடு இருந்தால் மட்டும் என் வாழ்க்கையில் நன்மை நடக்குமா? சிலர் சொல்லுவாங்க, நான் பொறுமையா இருக்கிறேங்க, ஏசாப்பா செய்யறப்போ செய்யட்டுங்க. அதெல்லாம் நல்ல விஷயம்தான். பொறுமை என்பது விசுவாசத்தின் தொடக்கம், விசுவாசம் என்பது கிரியையின் வெளிப்பாடு. நான் பொறுமையா இருக்கிறதுனால மாத்திரம் தேவனிடத்தில் ஒன்றை பெற்றுக்கொள்ள முடியாது, நான் பொறுமையோடு கிரியையும் செய்ய வேண்டும். கர்த்தர் நல்லவர். அப்படியாக திரும்ப வாசிங்க 7ஆம் வசனம்.
விசுவாசத்தினாலே நோவா தற்காலத்திலே காணாதவைகளை குறித்து தேவ எச்சரிப்பை பெற்று பயபக்தி உள்ளவனாகி தன் குடும்பத்தை ரட்சிப்பதற்கு பேழையை உண்டு பண்ணினான்.
இப்ப ஆண்டவர் சொல்லிட்டாரு, நோவாவோட குடும்பத்தை நான் காப்பாத்திருவேன்னு சொல்லிட்டாரு. அப்படின்னா அவர் என்ன செஞ்சிடலாம்? சரி, என் குடும்பத்தை காப்பாத்திடுவேன். ஏன்னா வேதம் சொல்லுது, அந்நாட்களிலே நோவாவுக்கு தேவனுடைய கண்களிலே கிருபை கிடைத்தது. நோவாவா அந்நாட்களில் வாழ்ந்த மனிதர்கள் யாவற்றிலும் அவன் உத்தமனாய் நீதிமானாய் காணப்பட்டான் என்று சொல்லப்படுது. இப்போ நான் ஆண்டவருக்கு முன்பாக நீதிமானமா தெரிகிறேன், அப்ப நான் என்ன செய்யணும்? என் குடும்பத்தை காப்பாற்றுவார், எனக்கு நன்மை செய்வார்னு சொல்றதுனால நான் என்ன செய்ய வேண்டியதில்லை, சும்மா போய் படுத்திருக்க வேண்டியதில்லை. அங்கே என்ன செய்யறாரு? தன் குடும்பத்தை ரட்சிப்பதற்காக, தன் குடும்பத்தை காப்பதற்கு என்ன செய்யறாரு? கிரியை செய்றாரு. என்ன கிரியை செய்றாரு? வாசிங்க.
தன் குடும்பத்தை ரட்சிப்பதற்கு பேழையை உண்டு பண்ணினான்.
பேழையை உண்டு பண்ணினார்.
அதனாலே அவன் உலகம் ஆக்கினைக்குள்ளானது என்று தீர்த்து விசுவாசத்தினால் உண்டாகும் நீதிக்கு சுதந்திரவாளியானான்.
அதனாலே ஆமேன். நான் சுதந்திரவாளி ஆக வேண்டும் என்றால் தேவனுடைய வார்த்தையை மாத்திரம் விசுவாசிக்கிறவன் இராதபடி அந்த பேழையை செய்யத்தக்கவனாக, என் குடும்பத்தை ரட்சிப்பதற்காக கிறிஸ்துவின் சத்தியத்தில் நடக்கத்தக்கவனாக அந்த பேழையை நான் ஆயத்தம் பண்ண வேண்டும். இன்றைக்கு அநேகர் நினைக்கிறாங்க, வார்த்தை கிடைச்சிருச்சுங்க போதுங்க, எனக்கு அற்புதம் நடந்துருங்க, வாக்கு தத்தம் கொடுத்துட்டாருங்க, நீ வருஷம் கூட சுதந்திரிச்சுப்பீங்க. இல்லைங்க, அதெல்லாம் என்னன்னா உங்களுக்கு சாங்ஷன்ற ஒரு வார்த்தையோட அற்புதம் தான். ஆனால் அது உங்கள்கிட்ட கிரெடிட் ஆகணும்னா நீங்கள் என்ன செய்யணும்? அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கணும், அதுக்கு தேவையான ப்ராசஸை நீங்கள் பண்ணியிருக்கணும். கடந்த நாட்களில் ஒரு காரியத்தை நான் கேள்விப்பட்டேன். ஒரு அன்புக்குரிய மகன், சரிங்களா, அவங்க தாயார் ரொம்ப கஷ்டப்பட்டு அவரை வளர்த்தாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த அம்மா ஒரு குடிசை வீட்டில் இருந்து அந்த பையனை வளர்த்தாங்க. அந்த பையனுக்கு ஒரு மெரிட்டில் வேலை கிடச்சி கிட்டத்தட்ட ஃபாரினில் போயிட்டார். ஃபாரின் போன உடனே அவர் வாங்குற சம்பளத்தில் என்ன செய்யறேன்னா அந்த அம்மாவுக்கு அனுப்பிச்சு வச்சுக்கிட்டே இருக்கிறார்.
அந்த அம்மா வந்து அனுப்பிச்சு வைக்கிறத வாங்கி வாங்கி வச்சிருச்சு. ஓகேங்களா? ஒரு சில வருஷங்கள் கழிச்சு அந்த பையன் வர்றாரு. அந்த அம்மா எந்த குடிசை வீட்டில் இருந்தாங்களோ அதே குடிசை வீட்டில் திரும்ப இருக்கிறாங்க. உடனே இவனுக்கு ஒரே ஆச்சரியம். அவன் வாங்குற சம்பளத்தெல்லாம் முழு சம்பளத்திலையும் 90% அம்மாவுக்கு அனுப்பிச்சு கொஞ்சத்தை வச்சு அவன் சாப்பிட்டுட்டு இருக்கான். என்னம்மா, நான் 2-3 வருஷத்துக்கு மேலே என்னுடைய அதிகபட்சமான லட்சக்கணக்கான சம்பளத்தை உனக்கு அனுப்பிச்சேனேம்மா அப்படின்னு சொன்னப்ப அந்த அம்மா சொல்லிச்சான், ஏன்பா இதுதான் உன் சம்பளமா சொல்லி ஒரு பேப்பர் எடுத்து கடிச்சான். அது முழுவதும் டிடி. அங்கேருந்து அவங்க எப்படி அனுப்பிச்சிருக்காங்க? டிடி எடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. அதை மாத்துறதுக்கு இந்த அம்மாவுக்கு தெரியல. ஏன்னா இந்த அம்மாவுக்கு என்ன இல்லை, அக்கௌண்ட் இல்லை. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நம்ம என்ன நினைக்கிறோம், எதையாவது செய்து தேவனுடைய அன்பை பெற்றுக்கொள்வோம் என்று. இல்லைங்க, நீங்கள் செய்யத்தக்கதை செய்ய வேண்டும். அதுதான் கிரியை. சரிங்களா? பொறுமையோடு இருந்தால் மாத்திரம் போதாது, தேவனிடத்தில் நீங்கள் கிரியை செய்யத்தக்கவர்களாக இருக்க வேண்டும். நோவாவுக்கு வார்த்தை கிடைச்சிச்சு, உன் குடும்பத்தை ரட்சிப்பேன், உன்னை நீதிமான மாற்றுவேன், உன்னை சுதந்திர வழி ஆக்குவேன், உன்னை தேசத்தில் உன்னை மட்டும் காப்பாற்றுவேன் சொன்னபோது அங்கே நோவா என்ன செய்யாமல் இல்லை, தன் குடும்பத்திற்காக ஒரு பேழையை செய்யாமல் இல்லை. இன்னைக்கு நாம என்ன செய்யறோம்? வாக்கு தத்தம் கிடைச்சிருச்சுங்க, டிடி வந்துருச்சுங்க. டிடி வந்தாலும் நீங்க பணம் எடுக்க முடியாது. பேங்க்ல அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும், அதை போய் நீ இன்ஸ்டன்ட் பண்ணணும், அதுல இருந்து கலெக்ஷன் ஆன பிறகு தான் உனக்கு பணம் வரும். ஹல்லேலூயா. ஆக கிரியை என்பது வெறும் டிடி மாத்திரம்தான். அது பேங்க்ல போய் கலெக்ஷன் ஆனதான், கிரியையினால தான் உங்களுக்கு என்ன செய்யும், அதுக்கேற்ற பலன் கிடைக்கும். வாசிப்போம் 9ஆம் வசனம்.
விசுவாசத்தினாலே அவன் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்திலே பரதேசியைப் போல சஞ்சரித்து அந்த வாக்குத்தத்தத்திற்கு உடன் சுதந்திரராகிய.
இப்ப விசுவாசம் ஆபிரகாம் வந்துருச்சு. ஆண்டவர் சொல்றாரு, உன் சொந்த ஜனத்தையும் உன் இனத்தாரையும் உன்னை சுற்றி இருக்க அநேகரையும் விட்டு நீ என்ன செய்ய, நான் காண்பிக்கும் தேசத்துக்கு போக சொல்லிட்டார். அப்ப யோசிச்சு பாருங்க, இன்றைக்கு ஆண்டவர் நம்மோடு கூட அப்படி சொன்னார்னா நம்ம அதை செய்வோமா? சாத்தியம் இல்லாத விஷயம். அதனாலதான் ஆபிரகாமை விசுவாசத்தின் தந்தை என்று சொல்லுவதற்கு காரணம் என்றால், அவர் எந்த சூழ்நிலை இருந்தாலும் தேவனுடைய வார்த்தையை முழுவதும் நம்பினார். அந்த நம்பிக்கையோடு அவர் செய்த காரியம் என்னன்னா, அவர் பரதேசியாக தேவன் வாக்கு பண்ணின தேசத்திலே அலைந்து திரிந்தார். நாம நினைக்கிற ஆண்டவர் ஒரு காரியத்தை சொல்லிட்டாருன்னா போன உடனே நமக்கு என்ன செய்யணும், எல்லா வாசலும் திறந்திருக்கும், போன உடனே எல்லாத்தையும் ரிசீவ் பண்ணிடுவோம். இல்லைங்க, தேவன் பொறுமைக்கு அடுத்தபடி ஒரு காரியத்தை எதிர்பார்க்கிறாரு, கிரியை எதிர்பார்க்கிறாரு. அந்த கிரியை எப்படிப்பட்டதா இருக்கணும்னா, நீங்கள் உண்மையாக அவரை நம்ப வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார் ஆண்டவர். அந்த நேற்றைய தினம் வாசிக்கும் போது வருஷம் அவர்களுக்கு கொடுக்கும்போது அவர்கள் நியாய பிரமாணத்தின்படி நடக்கிறார்களா என்று நான் அவர்களை சோதித்து பார்க்கும்படி இவைகளை நான் தந்தேன் என்று சொல்கிறார். அப்ப நமக்கு ஒரு காரியத்தை அவர் செய்யும் போதில் என்ன செய்யறேன்னா, நிலைத்து இருக்கிறோமா, உண்மையா இருக்கிறோமா? எதுக்கு இந்த வருஷத்தின் கடைசி நாட்கள் இந்த வார்த்தை ஆண்டவர் நமக்கு கொடுக்குறாருன்னா, இது வரைக்கும் நீங்க பொறுமையா இருந்தீங்க, கிரியை செஞ்சீங்களா, நீங்கள் என்ன செய்யணும், உங்களை உற்று ஆய்ந்து அறிந்திருக்க வேண்டும். நிறைய சொல்றாங்க, வேற வழி இல்லைங்க, நான் பொறுமையா இருந்தேன். இல்லைங்க, பொறுமையோடு கூட கிரியை தான் உங்களை ஆசீர்வாதத்துக்கு நடத்தும். வாசிங்க அந்த வசனத்தை திரும்பவும்.
விசுவாசத்தினாலே அவன் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்திலே பரதேசியைப் போல சஞ்சரித்து அந்த வாக்குத்தத்தத்திற்கு உடன் சுதந்திரராகிய ஈசாக்கோடும் யாக்கோபோடும் கூடாரங்களில் குடியிருந்தான்.
ஆமென். இப்ப அந்த ஆபிரகாமு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசம்னு சொல்லக்கூடிய கானான் தேசத்துல எப்படி இருந்தாரா? பரதேசியா இருந்தார். அவரு அந்த வார்த்தை விசுவாசத்தினாலதான் அவருடைய பிள்ளையாகிய ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் அந்த தேசம் சொந்தமா மாறினது. அவருடைய பிள்ளையாகிய நமக்கும் இன்றைக்கும் அது சொந்தமாக ஆக்கப்படுவதற்காக தேவன் நமக்கு முன்குறித்திருக்கிறார். சரிங்களா? ஆகையால் விசுவாசமானது பொறுமையை கொடுக்கும், பொறுமையானது உங்களுக்குள் கிரியை வெளிப்படுத்தும். வாசிப்போம். அடுத்து வருகிற காரியம் தெசலோனிக்கேயர் புத்தகம் 1 தெசலோனிக்கேயர் பக்கம் 282 5ஆம் அதிகாரம். சரி, 2 தெசலோனிக்கேயர் 1ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். 2 தெசலோனிக்கேயர் 1ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம்.
நீங்கள் சகிக்கிற
நீங்கள் சகிக்கிற சகல துன்பங்களிலும் உபத்திரவங்களிலும் பொறுமையையும் விசுவாசத்தையும் காண்பிக்கிறது நிமித்தம் உங்களை குறித்து
சகல துன்பங்களிலும் உபத்திரங்களிலும் பொறுமையையும் விசுவாசத்தையும் காண்பிக்கிறது நிமித்தம் உங்களை குறித்து நாங்கள் தேவனுடைய சபைகளில் மேன்மை பாராட்டுகிறோம்.
ஆமென். இந்த விசுவாசத்தோடு பொறுமையா இருக்கும்போது நிறைய உபத்திரவத்தை சகிக்க வேண்டிய அவசியம் இருக்கு. இந்த வருஷத்துல நீங்க நிறைய உபத்திரவத்தை சகிச்சிருப்பீங்க நான் நம்புறேன். அன்புக்குரிய மகள் பிரின்சியம் சொன்ன மாதிரி அம்மாவுக்கு இப்படி என்ன ஒண்ணுன்னு பதஷ்டப்பட்டு ஏசப்பா நீங்க இப்படி செஞ்சுட்டீங்களே சொல்லி புலம்பாம, அப்பா நீங்க எது செஞ்சாலும் ஒரு நல்லதுக்கு தான். அந்த சூழ்நிலையிலும் பொறுமையோடு நிதானத்தோடு நம்பிக்கையோடு அந்த பாடுகளை சகிக்கிற மனநிலை நமக்கு வேணும். இந்த 2023 யாரெல்லாம் பொறுமையோடு பாடுகளை சகிச்சிங்க? தேவனை முறுமுறுத்தீங்களா? பாடுகளை சகிச்சிங்களா? ஆமேன். சகித்திருக்கிற உங்களை குறித்து தான் தேவன் சொல்கிறார், உங்களை குறித்து அவர்கள் ஸ்தோத்திரிக்கிறார்கள், ஏனென்றால் நீங்களே கர்த்தருடைய ஜனம். அல்லேலூயா. அடுத்த வசனம் வாசிப்போம்.
நீங்கள் தேவனுடைய ராஜ்யத்தின் நிமித்தம் பாடு அனுபவிக்கிறவர்களாய் இருக்க அந்த ராஜ்யத்திற்கு நீங்கள் பாத்திரர் என்று எண்ணப்படும்படிக்கு தேவன் நியமனமான தீர்ப்புக்கு செய்கிறவர் என்பதற்கு அதுவே அத்தாட்சியாய் இருக்கிறது.
ம் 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 அல்லேலூயா. நீங்கள் பொறுமையோடு இருந்ததினாலே நீங்கள் தேவனுடைய ராஜ்யத்துக்குரியவர்களாக நீங்கள் முத்திரை குற்றப்பட்டவர்களாய் இருக்கிறீர்கள் என்பது அதுவே அத்தாட்சி. ஆண்டவர் கேட்கிறாரு, நீ பொறுமையோடு இருந்த, விசுவாசத்தோடு இருந்த, நீ அது மாத்திரம் இல்ல பாடுகளை அனுபவிக்கும் போதும் என்னை விட்டு விலகாது இருந்த, அதனாலே உன் கிரியையை வெளிப்படுத்தின. இந்த கிரியை என்பது நான் தேவனுக்காக ஏதாகிலும் செய்ய வேண்டும் என்ற நிச்சயத்தை எனக்குள்ள ஆண்டவர் வைத்திருக்கிற ஒரு காரியம். அல்லேலூயா. இந்த தெசலோனிக்க பட்டணத்தை குறித்து நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அவங்க எப்படிப்பட்ட சூழ்நிலையிலையும் தேவனுக்கு உண்மையாக இருந்தாங்க.
பாடுகள் மத்தியிலையும் நெருக்கத்தின் மத்தியிலையும் பிரஜாதி என்று சொல்லப்பட்ட அவங்க தேவனை நம்புகிற நம்பிக்கையிலே உண்மையாய் நிலைத்திருந்தார்கள் என்று வேதம் சொல்கிறது. அதை பார்த்து பவுலே ஆச்சரியப்படுறாரா? ஏய், நீங்கள் ஆண்டவர் அறியல, ஆனா உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பொறுமையை பார்த்து நான் ஆச்சரியப்படுறேன். இன்றைக்கு ஆண்டவர் நம்மையும் அப்படி பார்த்து ஆச்சரியப்படுவார் நான் விசுவாசிக்கிறேன். ஆமா தானே? ஹல்லேலூயா. அநேகரை போல நாங்கள் கிறிஸ்துவை நம்பி வந்தோம், அவர் எங்களை கைவிட்டார் என்று சொல்லி புலம்பாதபடி அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்திரத்தில் வரும்போது அவங்க என்ன கேட்கிறாங்க? நாங்கள் அந்த கரிச்சட்டி பக்கத்துல, அந்த இறைச்சி தொட்டி பக்கத்துல நாங்கள் படுத்து கிடந்து அதை தின்று செத்து போனால் கர்த்தர் எங்களுக்கு நலமானதை தருவார் என்று நம்பி போடுறாங்க. கிடைக்கிற மிச்ச மீதியை தின்னு உயிர் வாழ்ந்தா போதுமா? எங்களை வனாந்தரத்தில் இப்படி கொண்டு வந்து நாங்கள் மடிந்து போவதற்காய் எங்கள் தேவன் கூட்டி வந்தார். பாடுகளை சகிக்காத, பாடுகள் மத்தியிலே தேவனை முறுமுறுக்கிற, பாடுகள் மத்தியிலே விசுவாசத்தை விட்டு விலகி போகிறவனே தேவன் ஒருவானதும் நித்திய ராஜ்யத்திற்குரிய மகனாய் நீதியின் தேவனாய்க்குரிய பிள்ளைகளாய் ஏற்றுக்கொள்வதில்லை. இப்ப ஆண்டவர் சொல்ற இந்த வசனத்துல நீங்கள் தேவனுடைய ராஜ்யத்திற்குரியவர் என்று எதினாலே ஆண்டவர் நம்மளை அடையாளப்படுத்துறாரா? பாடுகள் மத்தியிலையும் பொறுமையோடு விசுவாசத்தை நிலைத்திருந்ததினாலே. அப்படியாக வாசிங்க. ஆம், 1ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம்.
தேவனை அறியாதவர்களுக்குள்ளும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்திற்கு கீழ்ப்படியாதவர்களுக்கும் நீதியுள்ள ஆக்கினையை செலுத்தும்படிக்கு கர்த்தராகிய இயேசு தமது வல்லமையின் தூதரோடும் ஜுவாலித்து எரிகிற அக்கினியோடும் வானத்திலிருந்து வெளிப்படும் போது அப்படியாகும்.
ம் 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 ஆமென். அப்படியாக இந்த பொறுமையோடு விசுவாச காத்து கொண்ட கிரியையினாலே தேவனுக்கு நம்ம வெளிப்படுத்தின நாட்கள் நபர்களுக்கும் மற்றவர்களுக்கும் என்னைக்கு நான் தேவனுடைய வருகையில நம்ம காண்போம். அது வரைக்கும் நம்ம என்ன செய்வோம்? இன்றைக்கு அவர்கள் நம்மை குறை கூறி, அவர்கள் நம்மை முறுமுறுத்து, இதெல்லாம் தேவையா, நாங்களாம் பாருங்க எங்க இஷ்டத்துப்படி வாழ்றோம், எங்களுக்கு விருப்பமானபடி வாழ்றோம், நல்லா இருக்கிறோம். இன்றைக்கு பார்வைக்கு நலமாய் தோன்றுகிறபடி அவர்கள் செய்கிறபடினாலே அவர்கள் நம்மிலும் மேலானவர்களாக காண்பிக்கப்படுகிறார்கள். சிலுவையில் அடிக்கப்பட்ட இயேசுவை குறித்து அநேகர் இப்படித்தான் முறுமுறுத்திருப்பாங்க. எப்படி சொல்றாங்க? நீர் தேவனுடைய குமாரனால் நீர் உன்னை ரட்சித்துக் கொண்டு என்னை எங்களை ரட்சிங்கன்னு சொல்லி கேட்டாங்க. அப்படியாகவே இன்றைக்கு நம்மை குறித்து அநேகர் கேட்கிறாங்க, நீங்க உண்மையா இருக்கிறீங்க, உண்மையா இருக்கீன்றீங்க, ஆனா இப்போ வரைக்கும் கஷ்டப்பட்டுக்கிட்டு தானே இருக்கிறீங்க. நீங்க தேவனை நம்புறேன் தேவனை நம்புறேன்றீங்க, இப்போ வரைக்கும் பாடு அனுபவிச்சுக்கிட்டு தானே இருக்கீங்க. உங்கள் பாடுகளை தேவன் அனுமதித்திருக்கிறார். ஏனென்றால் நீங்கள் மேன்மையை அடையும்படிக்கு புதிய தேவனுடைய உடன்படிக்கையிலே நீங்கள் ராஜரீகம் உள்ள மகத்துவம் உள்ள பிள்ளைகளாய் வாழும்படிக்கு தேவன் அனுமதித்திருக்கிறார். வாசிப்போம் வெளிப்படுத்துதல் 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம்.
உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன்,
உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன்.
உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும்.
ஆண்டவர் சொல்றாரு, ரொம்ப நொந்து போயிட்ட, எல்லாத்தையும் இழந்துட்ட, இனி உன்னோடக்கு பெற்றுக்கொள்ளத்தக்கதான எந்த காரியம் இல்லை, ஆனாலும் நீ கிரியை செய்யறது என்ன செய்யறல, விட்டுறதில்லை. ஆண்டவர் யார் இருந்தாலும் இல்லைன்னா பரவாயில்ல, உமக்காக நாங்கள் வாழுவோம், எங்களை அழைத்தவர் உண்மையுள்ளவர். சொல்லுங்க, அந்த அழைப்பிலே நிலைத்திருக்கிறவனுக்கு தான் ஆண்டவர் சொல்றாரு, தம்முடைய கிரியையை வெளிப்படுத்துகிறார். ஹல்லேலூயா. இன்னைக்கு அநேகர் என்ன செய்றாங்கன்னா அழைப்பிலிருந்து விலகி ஓடிடுறாங்க. கடந்த கால அன்புக்குரிய ஊழியக்காரர் சொன்னாரு, இந்த லாக்டவுன் டேஸ்க்கு அப்புறம் நிறைய பேர் என்ன செய்றாங்க, சபைக்கு வர்றதை விட்டுட்டாங்க. ஆனா ஆண்டவர் இந்த லாக்டவுன் அனுமதிச்சதுக்கான நோக்கம் என்னன்னா, இனி இவர்கள் கிறிஸ்துவை பற்றி விசுவாசத்திலே வெளிப்பட்டு நிலைநிற்பாங்கன்னு எதிர்பார்த்தாரு. ஆனா இவங்க எப்படி செய்றாங்க, பிசாசுக்கு பிரியமுள்ளவர்களை அவர்களுடைய சித்தத்துக்கு கீழ்ப்படுகிறவர்களாய் மாறி தேவனுடைய ஆலயத்தை விட்டு புறம்பாக்கப்பட்டாங்க. ஏதேன் தோட்டம் முழுவதும் ஆண்டவராக இயேசு யாருக்கு கொடுத்தாரு? ஆதாமுக்கும் ஏவாளுக்கு கொடுத்தாரு. ஆனா ஒரே ஒரு காரியத்தை மட்டும் செய்யாதேன்னு சொன்னாரு. இப்படித்தான் பிசாசினால் வஞ்சிக்கப்படக்கூடிய மனிதர்களாக ஆதி முதலாய் மனிதர்கள் இன்றைக்கும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவங்கள்ட்ட என்ன இல்லை? பொறுமையும் விசுவாசம் இல்லை. விசுவாசம் மாத்திரம் இல்லை, காத்திருக்கக்கூடிய கிரியைகள் இல்லை. இப்ப ஆண்டவர் சொல்றாரு வெளிப்படுத்த 3 வசனத்துல, உன் கிரியைகளை நான் அறிந்திருக்கிறேன். இந்த காரியத்தை யாரை பற்றி சொல்றாரு ஆண்டவர்? உங்களையும் என்னையும் பார்த்து சொல்றாரு. பரவாயில்ல, எந்த சூழ்நிலையிலையும் நினைச்சிர பலவீனப்படாம சோர்ந்து போகாம நம்பிக்கையோட உன் கிரியையே செய்யற. இதை யார் பார்க்கணும்? தேவன் பார்க்கணும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மனிதர்கள் பார்க்க முடியாத சில வேலை வைப்பாங்க. அது வரைக்கும் சும்மா அப்படி வெட்டியா இருப்பாங்க. ஆட்கள் வராங்கன்னு உடனே எந்திரிச்சு அப்படி பரபரப்பா இருக்கிற மாதிரி காமிப்பாங்க. அது தோற்றத்தின்படி நியாயம் செய்கிற மனிதர்களுக்கு சாத்தியமாகும். தேவனோ நம் கிரியையின்படி நமக்கு நியாயம் செய்கிற தேவன். சரிங்களா? ஆக ஆண்டவர் இன்றைக்கு உங்களை என்ன சொல்றாரு? உன் கிரியைகளை நான் அறிந்திருக்கிறேன். யாரெல்லாம் நம்புறீங்க ஆண்டவருக்கு உண்மையான கிரியை செஞ்சிருக்கேன்னு? என்னுடைய நெருக்கத்திலையும் என்னுடைய உபத்திரவத்திலையும் என்னுடைய வியாதியிலையும் என்னுடைய மரண அவஸ்தையின் மத்தியிலையும் நான் தேவனுக்காக கிரியை செய்து கொண்டிருக்கிறேன். உங்களுக்கு தான் இந்த வார்த்தை ஆண்டவர் கொடுக்கிறார். வாசிங்க.
உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்சம் பலம் இருந்தும்
உன் கிரியைகளை நான் அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்ச பலன் இருந்தும்
நீ என் நாமத்தை மறுதலியாமல்
நீ என் நாமத்தை மறுதலியாமல்.
என் வசனத்தை கை கொண்டபடியினாலே.
யாரெல்லாம் நம்புறீங்க? யாரெல்லாம் நம்புறீங்க இப்படிப்பட்ட வாழ்க்கை நான் வாழ்ந்திருக்கிறேன்னு? ஹல்லேலூயா. நான் நம்புறேங்க. இருக்கிறது எல்லாம் ட்ரை ஆகிட்டே இருக்கு, எல்லா சோர்ஸும் அப்படியே கம்ப்ளீட்டா என்னது டெஸ்ட்ராய் ஆகிற சூழ்நிலை. ஆனாலும் நான் என்ன செய்றேன்? விசுவாசத்திலே நிலைத்திருக்கும்படியாக தேவனை நடத்தி வருகிறான்னு கிரியை செய்யறதை தொடர்ந்து செய்யறேன். ஹல்லேலூயா. இன்றைக்கு ஆண்டவர் நம்மளை பார்த்து இப்படிதான் சொல்லணும். சொல்லுங்க, கொஞ்சம் பலன் இருந்தும் நீ என்னை மறுதலிக்கவே இல்லை.
நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடியினாலே இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன்.
வாசிங்க. என் வசனத்தை கை கொண்டபடினாலே இதோ கரங்களை தட்டி கர்த்தரை அடிச்சதுங்க. ஹல்லேலூயா. எனக்காகத்தாங்க 2024 திறந்த வாசல். அது எனக்காகத்தான். ஏன்னா நான் பொறுமையோடு விசுவாசத்தை காத்து கொண்டபடினாலே, அந்த பொறுமையிலே உறுதியா இருந்து கிரியைகளை செய்தபடினாலே எனக்கு திறந்த வாசல் வச்சிருக்கிறார். யாருக்கோ இல்ல. அநேகர் சொல்றாங்க வசனத்தை மட்டும் பிடிச்சி திறந்த வாசலை வைத்திருக்க. திறந்த யாருக்குங்க திறந்த வாசல்? யாருக்குரிய திறந்த வாசல்? என் வாசலை எவனும் சுதந்திரிக்க முடியாது. வாசிங்க, 11ஆம் வசனம் வாசிங்க.
இதோ சீக்கிரமாய் வருகிறேன், ஒருவனும் உன் கிரீடத்தை எடுத்துக்கொள்ளாதபடிக்கு உனக்குள்ளதை பற்றி கொண்டிரு.
இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அல்லேலூயா. ஏன்னா கிரீடம் எனக்காக ரெடி பண்ணியிருக்கிறாரு. என்னுடைய சைஸ், என்னுடைய சேப்பு, என்னுடைய விருப்பத்துக்காக ஒரு கிரீடத்தை வச்சிருக்கிறாரு. பார்த்து பார்த்து செஞ்சிருக்கிறாரு. எதனால தெரியுமா? நான் விசுவாசத்துல பொறுமையா இருந்தேன், பொறுமையோடு கிரியை செஞ்சேன். அதனால நித்திய ஜீவ கிரீடத்தை ஆண்டவர் எனக்கு வச்சிருக்காரு. அந்த கிரீடம் என் மேல இருந்தது பேருனா அதுக்கு பேர் தான் கிருபை. கிருபை என்ற கிரீடத்தை பெற்றுக் கொள்ளும்படி இந்த 2024ல ஆண்டவர் உங்களை எங்க தூக்கிட்டு நடத்த போறார் தெரியுமா? ஒரு தாய் இடுப்புல சுமப்பான், தகப்பன் தோல்ல சுமப்பான். தேவன் எங்க சுமப்பா தெரியுமா? தன் இருதயத்தில் உங்களை சுமக்கிறவராக இருக்கிறார். இடுப்புல வலிச்சா இறக்கிடலாம், தோல்ல வச்சா இறக்கலாம், இருதயத்தில் வலிச்சா இறக்கவே முடியாது. ஏன்னா அவர் இருதயத்திலே நம்மை வைத்திருக்கிறார், கிருபையிலே நம்மை நடத்த வல்லவராக இருக்கிறார். 2024 உங்களுக்கும் எனக்குமான ஜீவ கிரீடத்தை பெறத்தக்க ஒரு ஆசீர்வாதமான வருடம். அது மகிமையின் வருடம், அது மகத்துவமானவுடைய வருடம். தேவ ஆவியானவர் உங்கள் பொறுமையிலே, நீங்கள் விசுவாசத்திலே, உங்கள் கிரியையிலே நீங்கள் உண்மையாக இருந்தபடினாலே உங்களுக்காக எனக்காக திறந்த வாசலை வைத்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஆண்டவர் சொல்றாரு, 12ஆம் வசனம் வாசிங்க.
ஜெயம் கொள்கிறவன் எவனோ
ஜெயங்கொள்ளுகிறவன் எவனோ
அவனை என் தேவனுடைய ஆலயத்திலே தூணாக்குவேன்.
அல்லேலூயா. நீங்க அசைக்கப்படுகிற ஒரு பொருளா இருந்தவங்களை ஆண்டவர் அசைவில்லாத நித்தியமாக தேவனுடைய ராஜ்யத்தை தாங்கக்கூடிய தூண்களாக ஆண்டவர் மாற்றுவார் 2024ல. நீங்க வாசல் வழியா வந்து எங்கேயோ ஒரு ஓரத்தை உட்காரங்களும் இருக்க மாட்டாங்க. நீங்க நிறைய பேர் வர்றாங்க, வந்துட்டு எங்கிட்ட உட்காந்துட்டு இருக்கிற வர்றதும் தெரியாது, போறதும் தெரியாது. அதனால யாருக்கு பிரயோஜனங்க? ஆண்டவர் சொல்றாரு, உங்களை 2024 ஆலயத்தின் தூண்களாக, தேவனுடைய ராஜ்யத்தின் தூண்களாக மாற பண்ண போறாரு. அல்லேலூயா. த பில்லர்ஸ் சொல்லுவாங்க, இந்தியாவின் 4 பில்லர்ஸ் சொல்லுவாங்க. யார் யார் தெரியுமா? அரசியல்வாதிகள், அதிகாரிகள், வேற கல்வி மான்கள், நான்காவது ஊடகங்கள். இந்த 4 பில்லர்களும் இந்தியாவோட பில்லர்ஸ். இந்த 4 பேர்ல எங்க வீக்கர்ஸ் இருந்தாலுமே அந்த இந்தியா அசைவாடின்னு சொல்லுவாங்க. இது மாதிரி உலகத்தோட ஒரு பொதுவான தன்மை. ஆனா இந்த உலகத்துக்கு தேவன் யாரை பில்லர்ஸ் வச்சிருக்கிறாரு? உங்களை என்னை வச்சிருக்கிறாரு. நாம இல்லைன்னா தான் இந்த உலகம் இயங்காது. அல்லேலூயா. அடுத்து சொல்ற வசனம் வாசிங்க. ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ. இந்த ஜெயம் கொள்றவன் எதுல ஜெயம் கொள்றது சொல்லுங்க? நான் பொறுமையோட விசுவாசத்தோட கிரியை செய்ய தான் ஜெயம் கொள்றது. இதுல எங்கேயுமே நீங்க விலகி இருந்தீங்கன்னா இந்த வெற்றிக்கான மனிதரால் நீங்கள் நான் இருக்க முடியாது. இந்த நாள் வரைக்கும் இஸ்ரவேல் ஜனங்கள் கூட முறுமுறுத்தாங்க, நீங்கள் நான் முறுமுறுக்கல. விசுவாசிப்போமா? யாரெல்லாம் சொல்றீங்க உண்மையா? இஸ்ரவேல் ஜனங்களோட எத்தனை தடவை முறுமுறுத்தாங்க? ஒவ்வொரு முறையும் முறுமுறுத்தாங்க. தின்னுடு தின்னு முறுமுறுத்தாங்க, பெற்றுக்கொண்டு பெற்றுக்கொண்டு முறுமுறுத்தாங்க. நான் சொல்றேன், நிச்சயமா நாம் ஒருபோதும் முறுமுறுக்காத ஜனங்கள். கடந்த நாட்கள் இயேசு கிறிஸ்து பிறப்பை குறித்து ஆண்டவர் யாருக்கு வெளிப்படுத்தின முதல்ல சொன்னான்? யூதர் அல்லாத பேயேரின் குமாரனாகிய பிலேயாமுக்கு வெளிப்படுத்தினாரு. ஏன்னா அங்க லூக்கால சொல்லப்பட்ட அந்த வசனத்துல சொல்றது, யாருக்கெல்லாம் கோபம் வந்துச்சாங்க?
ஏரோது ராஜாக்கு மட்டுமா கோவம் வந்துச்சு? எருசலேம் ஜனத்துக்கு கோவம் வந்துச்சு. காரணம் என்னன்னா, நாங்க நியாய பிரமாணத்தை பிடிச்சிருக்க, நீ நியாய பிரமாணத்தை பிடிச்சிருக்கப்பா, நாங்கள் தேவனுடைய நீதியை பிடிச்சிருக்கடா. நியாய பிரமாணம் நீ செய்யலைன்னா தோத்து போயிருவ. நீதியை பிடிக்கிறவன் கிருபை பெற்றுக்கிறான். என் மேல வச்ச ஜீவ கிரீடத்தை ஒருவனும் எடுக்க முடியாது. காரணம் என்னவென்றால், நான் சுய நீதியை பிடித்துக் கொண்டு தேவனை நம்பவில்லை, தேவனுடைய கிரியையினாலே இன்றைக்கும் தேவனை பிடித்துக் கொண்டிருக்கிறேன். ஆபிரகாமுக்கு நியாயப்பிரமாணம் கிடையாதுங்க, நோவாக்கு நியாயப்பிரமாணம் கிடையாதுங்க, உங்களுக்கு எனக்கு நியாயப்பிரமாணம் கிடையாது. ஆனால் தேவனுடைய நீதி உங்களுக்கு முன்பாக எனக்கு முன்பாக சென்று கொண்டிருக்கிறது. அல்லேலூயா. நியாயப்பிரமாணம்ன்றது அதுக்கு அடுத்து வந்து சந்ததிக்கு மட்டும்தான். கர்த்தராகிய இயேசு உங்களுக்காக எனக்காக பிறந்திருக்கிறாரு. நீங்கள் நானும் எந்த நெருக்கத்தின் மத்தியிலையும் அவருக்கான கிரியைகளை நம்ம விட்டு கொடுக்காம இருந்தோம். நடந்தா நடந்துட்டு போகுது, என்ன சொல்லிட்டு போறாங்க, யார் என்ன பேசிட்டு போறாங்க, எனக்கு கவலை இல்லை, நான் ஆண்டவருக்காக வாழுவேன் என்று நிச்சயத்தோடு நீங்கள் வாழ்ந்தபடினாலே ஆண்டவர் சொல்றாரு, உங்களை பத்தி சொல்றாரு, ஜெயம் கொள்ளுகிறவனே, ஜெயம் கொள்ளுகிறவனே உன்னை நான் என்ன செய்வானா? வாசிங்க அந்த வசனம்.
ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனை என் தேவனுடைய ஆலயத்தில் தூணாக்குவேன், அதினின்று அவன் ஒரு காலும் நீங்குவதில்லை.
தூணாக்குவேன். ஒரு நாளும் நீ உயிரோடு இருக்கனாலும் ஒரு நாளும் நீ வீக்கர் செஷனா மாற்றம் அடையவே இல்லை. நீ எப்பொழுதும் ஸ்ட்ராங் பில்லராக தான் இருப்ப. உன்னை யாரும் அதுலேருந்து எடுக்கவே முடியாது. சில நேரங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் அப்லிஃப்ட் ஆயிடுவாங்க, ஆனால் அதை எப்பயுமே அவங்களால என்னது சஸ்டைன் பண்ண முடியாது. அது சுயத்தில் அவங்க பெற்றுக்கொள்ளுது. ஆனால் தேவன் சொன்னாரு, உன்னை பில்ட் பண்ணுறேன், உன்னை என்ன செய்றேன், உன்னை நிலைநிறுத்துறேன், அதை ஒரு நாள் எவனாலையும் உன்னை பலவீனம் வீக்கரை ஆக்கவே மாற்ற முடியாது. ஏன்னா உங்களை பலப்படுத்துறது யாரு? கிறிஸ்துவானவர். ஹல்லேலூயா. வாசனம் வாசிக்க முடியுங்க.
என் தேவனுடைய ஆலயத்திலே தூணாக்குவேன், அதினின்று அவன் ஒரு காலம் நீங்குவதில்லை.
என் ம் ம்
என் தேவனுடைய நாமத்தையும் என் தேவனால் பரலோகத்தில் இருந்து இறங்கி வருகிற புதிய எருசலேமாகிய என் தேவனுடைய நகரத்தின் நாமத்தையும் என் புதிய நாமத்தையும் அவன் மேல் எழுதுவேன்.
ம் ம் கரங்களை திருப்பி கர்த்தரை நேசித்துங்க. உனக்கு இம்மைக்கு மாத்திரம் இல்ல, மறுமைக்கும் ஆசீர்வாதம் 2024 கன்ஃபார்ம் ஆயிரும். ஹல்லேலூயா. ஏனென்றால் உன் உபத்திரவத்திலே நீ பொறுமையோடு சகித்து கொண்ட காரியங்களை அறிந்தபடினாலே, அதில் கிரியையிலே நிலைத்திருந்தபடினாலும் சொல்றாரு, நீ இந்த ராஜ்யத்துக்கு இல்லடா, பரலோகத்திலிருந்து இறங்கி வரக்கூடிய எருசலேமுக்குரிய தகுதியுள்ள வாழ்க்கையை நீ வாழ்வது உன் மேலே எழுதுறேன்றாரு. யாருக்கெல்லாம் கிரேட்டுங்க. இந்த ஆசீர்வாதம் நமக்கு கிடைச்சிருக்குங்க. ஆண்டவர் இயேசு உங்களை என்னை அழைத்து வந்திருக்கிறாரு. ஏன் சொல்லுங்க, ஆண்டவர் எனக்கு 2023 நான் பொறுமையோடு விசுவாசத்துல நிலைத்திருந்தேன், உபத்திரவத்துல எந்த சூழ்நிலையிலும் அவருக்கு உண்மையா கிரியை சேர்ந்து வெட்டு விலகலை. இதனால ஆண்டவர் என்னை ஜெயங்கொள்ளுகிறவனா மாத்தினாரு, சபையில தூணா மாத்தினாரு, நிலை நிறுத்தினாரு. இம்மைக்கான ஆசீர்வாதம் மட்டும் இல்ல, மறுமைக்கான பரலோகத்தின் தேவனுடைய ஆசீர்வாதத்தை என் தலை மேல வச்சிருக்கிறாரு, என் மேல ஜீவ கிரீடத்தை வச்சிருக்கிறாரு. அதை ஒருவனும் எங்கிட்ட பறிக்க முடியாது. அல்லேலூயா. எழுந்திருப்போம். கர்த்தர் நல்லவர். அல்லேலூயா.